ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த GPay number, GPay, PhonePe, Paytm நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு நிகழ உள்ளது. அதாவது அஞ்சே கால் மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இது வரைக்கும் தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடான பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஆறாம் வீடான ருண ரோக சத்துருஸ்தானம் என்ற இடத்துல அமர்கிறார். பொதுவாக வந்து குரு பகவான் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் வரும்போது மறைவாகுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்கு சுவாமியே குரு பகவான் தான். அதாவது தனுசு ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைகிறார். அப்படி மறையும் போது சில நன்மைகள் வந்து குறைய, தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சினால கெடுதல் கிடையாது, இருந்தாலும் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குரு வழிபாடு செய்யும் போது அந்த நற்பலன்களை பெற முடியும். ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானம், கடன், நோய், பகை இந்த மூன்றுமே ஏற்படும். கடன் ஏற்படும், பகை ஏற்படும், வீணான விரைய செலவுகள் ஏற்படும். யாரையும் நம்பி நம்ம ஏமாறுவதற்கோ, யார்கிட்டையும் பணம் கொடுத்தோ அல்லது யார்கிட்டையாவது நம்ம சிக்கல்கள் உண்டாவதற்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயம் செய்வதற்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசித்து பொறுமையாக முடிவெடுக்கணும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் குருவுடைய அந்த இருக்கக்கூடிய நிலை வந்து கொஞ்சம் பலன் கம்மியாக இருக்குது. மற்றபடி குரு பார்வையினால் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு குரு இருக்கக்கூடிய இடம் தான் சரியில்லையோ இல்லையா, ஆனால் குரு பார்வையினால் ரொம்ப சிறப்பான நன்மைகள் இருக்குது. தனுசு ராசிக்கு குருவுடைய பார்வையினால் என்னென்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிறத பார்ப்போம்.
தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியினாலும் குருவுடைய பார்வையினாலும் ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏற்கனவே தனுசு ராசிக்கு குரு ஆறில் மறைந்திருக்கிறார். இந்த மறைந்திருக்கக்கூடிய குரு வந்து நற்பலன்களை தரமாட்டார். பார்வையினால் நன்மை இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடமான ஜீவனத்தை பார்க்கிறார், தொழிற்ஸ்தானத்தை பார்க்கிறார். பத்துல குரு பார்த்தாலோ பத்தில் குரு அமர்ந்தாலோ பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காம போகும், வர வேண்டிய விஷயங்கள் தடுக்கப்படும். நம்ம இதுதான் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறச்சே அது கிடைக்காம போகும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் வீட்டான விரயஸ்தானம் அயன பயண சயனஸ்தானத்தை பார்ப்பதனால வீணான பயணங்கள், அலைச்சல்கள், வீண் விரயங்கள், ஞாபகம் மறதி, மன ரீதியாக குழப்பங்கள், காரிய தடைகள், மனதில் சில குழப்பங்கள், திட்டுக்கள், சாபங்களை பெற வேண்டிய நிலைகள் எல்லாம் ஏற்படும். யாருக்காவது ஏதாவது கொடுத்து உதவியோ அது நல்லது பண்ணியோ புண்ணியம் பண்ணியோ நம்ம பாதிப்புக்குள்ளாகும். அதனால் யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் உதவிகள் நல்லது பண்ணணும் தர்மம் பண்ணணும் எதுவும் பண்ணக்கூடாது.
அயன சயன பயணஸ்தானம் என்ற இடத்தை பார்க்கறதுனால பயணங்கள் ஏற்படும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் இதெல்லாம் பயணம் செய்வதற்கான யோகங்கள் அமைப்புகள் தேடி வரும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ஒன்பதாம் பார்வையாக குரு ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் மிக சிறப்பான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒன்று தான் நன்மையை தரும். ரெண்டாம் வீடான தனவரஸ்தானத்தை பாக்கிய பார்வையை பார்ப்பதனால தனவரவு, எதிர்பாராத முன்னேற்றம், பண வரவுகள் கிடைக்கும். பண விஷயங்கள்ல யாரையும் நம்பக்கூடாது. யாரையும் நம்பி கொடுக்கவோ இவங்க நல்லவங்க நம்பி ஏமாறவோ வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயங்கள்ல யாரையும் நம்பி கொடுக்கல் வாங்கல், உதவிகள், இவங்க நல்லவங்க அப்படின்னு யாரையும் நம்பக்கூடாது. அவங்க அவங்களுடைய வேலையை அவங்கவுங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வேலையை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப சிறப்பானது. தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியினாலும் குரு பார்வையினாலும் ரொம்ப நன்மைகள் இல்லை. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரத்தில் போய் கண்டிப்பாக குருவுக்கு அர்ச்சனை பண்ணி குருவுடைய அனுகிரகத்தை பெறணும். குரு பார்வை உங்கள் மேலே படணும். குரு பார்வை கிடைக்கச்சால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால் குரு பெயர்ச்சி என்று அவசியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் போய் குரு பகவானை வணங்கி வந்தீங்கன்னா மேலும் சிறப்பான நன்மைகளை பெறலாம்.